வந்து பார்த்தீங்கன்னா உச்சந்தலையிலிருந்து நம்ம உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற வியர்வை துவாரங்களை, அதாவது வியர்வை துவாரங்களை எப்படி நம்ம சுவாசிக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம உடம்புல வளர்சிதை மாற்ற கழிவுகள், அதாவது புதிய செல்கள் தோன்றப்ப பழைய செல்கள் அழியுது இல்லையா, அந்த கழிவுகளை எப்படி வெளியேற்ற போகிறோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய உடல்ல உள்ள வெப்ப சக்தியை, வெப்ப ஓட்டத்தை எப்படி நம்ம சீர்படுத்த போகிறோம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நம்மளுடைய உடல்ல நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றலை, வெளியில அபரிவிதமா கொட்டி கிடக்கிற அந்த பிரபஞ்ச ஆற்றலை எப்படி வந்து உள்ளே இழுத்துக்க போறோம் அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு எல்லாம் வந்து ஒரே ஒரு விஷயம் தாங்க பண்ண முடியும், அதுதான் எண்ணெய் குளியல் அப்படின்றது. இன்னைக்கு நம்ம அந்த எண்ணெய் குளியலோட ஸ்பெஷல் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து எண்ணெய்